வாடா மல்லிகை கொண்டு மலர் மாலை அணிவித்து மகமாயி மாரி அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறுகிறது. வளைகாப்பு உற்சவத்தின் உன்னதங்கள் கண்டு பூரிக்கும் இவர்கள் வாழ்வியலிலே தாய்மாருக்கு செய்ய வேண்டிய கடன்களை கடமைகளை இந்த ஆடி பூரத்திலே அடையாளப்பட்டிருக்கிறது. இவை ஒவ்வொன்றும் குடும்பங்களில் உள்ள தாய்மார்களுக்கு செய்ய வேண்டிய முறைமைகளுக்குரிய கற்கையாக இருக்கிறது. இந்த கற்பித்தலை பெற்றுக்கொண்ட மானிட குலம் இவை எல்லாவற்றையும் தன் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடனாக ஆண்களும் பெண்களும் குடும்பமாக இணைந்து செய்ய வேண்டிய ஒரு பருவ வயது பெண்ணுக்கும் அதே நேரத்தில் பக்குவமாக இருந்து குழந்தை பெறுகின்ற தாய்மாருக்கும் செய்ய வேண்டிய திருக்கடனை பிரதிபலிக்கின்ற ஒரு திருப்பாடமாகவே இந்த கற்கை அமைந்திருக்கிறது. ஆகவே இன்று ஆடிப்பூரமானது வாழ்வியலிலே ஏழாவது மாதத்திலே கருத்தரிக்கின்ற பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சம்பந்தமான திருப்பூஜைகளை அடையாளப்படுத்துகின்ற ஒன்றாக அமைந்திருப்பது என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய கற்கை. இங்கு வந்த விருந்தினர்கள் எல்லோரும் பாயாசம் பட்சணங்களோடு பலகாரங்களோடும் உணவு உண்டு மகிழ்ந்து உற்சாகமாக கொண்டாடுகிறதே வளைகாப்பு என்கின்ற ஆடிப்பூர திருவிழாவினுடைய சிறப்பாக அமைகிறது.
ஓம் குபேரதேவதாய நம. ஓம் ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரே நம. ஓம் புஷ்ப ஆகமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் பாதாஞ்சனம் மகாகதிர்நைவேதம் நிவேதயாமி. ஓம்
தாய்மை தவக்கோலத்தோடு பத்து மாதங்கள் சுமந்து பெற்றும் தாய் பராசக்தி ஆதி பராசக்திக்கு அரோகரா. மாரியம்மனுக்கும் அன்னை பூரணிக்கும் அரோகரா.
பிரவணோ ததாதி குபேராய வை பிரவணாய மகாராஜாய நமோ நம. ஓம் குபேரதாய நம. சுந்தரே கதாபத்தாரிகாய ஸ்ரீ மகாமாரியம்பிகா பரமேஸ்வரி நமோ நம.
அரோகரா. எத்திசையும் போற்றும் அம்பிகைக்கு இத்திசையிலே வைத்து வழிபாடு செய்கின்ற பாக்கியம் கிட்டிய அரோகரா. மகாமாரி அம்மனுக்கு அரோகரா. முழுமையாக பூஜைகள் முடிவாகி சண்டேஸ்வரிக்குரிய திருப்பூஜை நடைபெற்று மும்முறை கைதட்டி எல்லோரும் பிரார்த்தனை செய்து அத்தனை பூஜைகளும் சண்டேஸ்வரிக்கே சமர்ப்பணமாகும் ஆலய வழிபாட்டின் இறுதி அத்தியாயமே சண்டேஸ்வர பூஜை.
மணிகள் ஒலிக்கிறது. மாங்கல்யதாரியாக உள்ள எம்பெருமாட்டி அருளை வேண்டி இந்த ஆண்டவனை பிரார்த்தித்து சண்டேஸ்வரி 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 நம என்று இந்த தூர பூஜை நிறைவாகிறது. சுபம். இது மாரியம்மன் ஆலயம். ஸ்வெட்ஸ்பாகிலிருந்து இந்த மகமாரியம்மனுடைய ஆலயத்திலே ஆடிப்பூரத்தினுடைய திருநாள் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பூரணமாக கண்டுகொண்ட இந்த வளைகாப்பு நிகழ்வை வீடுதோறும் அனைவரும் கடைபிடித்து தங்கள் தாய்மாருக்கும் குழந்தை பெறுகின்றவர்களுக்கும் செய்ய வேண்டிய கடப்பாட்டை உணர்த்துகின்ற உணர்வுபூர்வமானது.